டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நார்விலேருந்து P.N. Bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Pulsar one fifty B S six model. இதில் என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கம்ப்ளைண்ட். சார்ஜிங் கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து ஒன்று இந்த வண்டியில் ஆறாயிரம் யூனிட் போகும், இல்லைன்னா மேக்னெட் காயில் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் காயில் தான் போச்சு. வெளியிலேருந்தே மேக்னெட் காயில் எப்படி செக் பண்ண சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி செக் பண்ணி பார்த்ததில்ல கான்டாக்டே இல்லை. சில வந்து ஷார்ட்டேஜ் காமிக்கும், இது வந்து கான்டாக்டே இல்லை. கான்டாக்ட் இல்லாத காரணம் வந்து கோர் வந்து எரிஞ்சு போயிடுது. மேக்னெட் காயில் வரக்கூடிய கோர் அசம்பிளி வந்து எரிஞ்சிருக்கு, அதனால தான் உங்களுக்கு கிடைக்கல. இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணலாம்னு சொல்லி bs six வந்து கம்பெனியில் வரைக்கும் ட்ரை பண்ணோம், ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க, ஒரு வாரம் ஆகுன்ட்டாங்க. வெளியிலையும் காயில் கிடைக்கல. மாற்று வழியாட்டு Pulsar one fifty B S four model பன்னெண்டு கோர் காயில்னு சொல்லுவாங்க. அது பன்னெண்டு உண்டு, பதினெட்டு உண்டு. இது வந்து two phase line. Three phase லைனுக்கும் two base லைனுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. இது வந்து two phase once Pulsar B S சிக்ஸ்லேயும் two base line தான். பல்சர் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் மாடல்லையும் வந்து bs four மாடல்லையும் டூ பேஸ் தான். பிக்கப் கால் வந்து சேர்ந்து வராது, தனியாக தான் வரும். இதுக்கு bs சிக்ஸில் கோர் அசம்பிளி மட்டும் தான் வரும். கோர் அசம்பிளி வந்து கிடைக்கல, எங்கேயும் ட்ரை பண்ணி கிடைக்கல. சரி, இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணலாம்னு சொல்லி தான் அந்த வீடியோ பதிவு. காயிலெலாம் ஒரே காயில் தான், ஒயர் வித்தியாசம் மட்டும் தான் மாறும். bs six வந்து ஒயர் லென்த்தாக இருக்கும், ஏன்னா சீட்டு வரைக்கும் அந்த ஒயர் லென்த்து போகும். சீட்டுனா ஆறாயிரம் மீட்டர் பேக் சைடில் வரைக்கும் போகும். பிஎஸ் ஃபோரில் வந்து கப்ளர் ஒயரிங்கிட்டேருந்தே தனியாக ச எக்ஸ்ட்ரா ஒரு கப்ளர் வந்து கிட்டே வந்துடும், காயில் அசம்பிளி கிட்டே வந்துடும். அதனால் வந்து லென்த்து வித்தியாசங்கள் இருக்கும். இது B S four model coil assembly pickup காயிலோடு சேர்ந்து வரும். ஆனால் அதேமாதிரி நிறைய பேர் ஒயரை கட் பண்ணி ஜாயின் பண்ண தேவையில்லை, நம்ம சால்ட்ரிங்கை உள்ளே காயில் பேட்லேருந்தே சால்ட்ரிங்கை ரிமூவ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். அதே கிளிப்பை போட்டு ஒரு ஹீட்டிங் ஸ்லீவ் மட்டும் ஒரு சின்ன துண்டு போட்டு மாட்டணும். இதுலேயும் புதுசுலேயும் ஹீட்டிங் ஸ்லீப்பை தான் பண்ணியிருப்பாங்க. ஹீட்டிங் ஸ்லீப்போட நார்மல் ஸ்லீவ் மேலே போட்டிருப்பாங்க. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு சால்ட்ரிங் பண்ணி இதை ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். ஒயர் கட் பண்ணாமல் சால்ட்ரிங் ஒரிஜினாலிட்டியாக நம்ம அங்கே காயில் பேட்லேருந்தே சால்ட்ரிங் பண்ணி எடுத்துடலாம் ஈஸியாட்டு. அது நிறைய வீடியோக்கள் இந்த மாதிரி பதிவு பண்ணியிருக்கோம் நம்ம இதில். இதுவும் ஒரு bs six model video பதிவு தான் அது. இந்த மாதிரி கிளிப்பு இருக்கும். இதை வந்து நம்ம ஹீட் ஒரு நல்ல ஒரு சால்டரில் நல்லா அதிகமான ஹீட்டு கொடுக்கணும். நார்மல் சால்ட்ரிங் வந்து இது ரிமூவ் ஆகாது, ஏன்னா அதில் ஒரு கிளிப்பு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஹீட்டு நல்லா அடித்தோன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். அது பிக்கப் காயில் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ண முடியாது. இது வந்து B S four model pickup coil. ஆனால் பிக்கப் காயில் நமக்கு தேவையில்லை, கோர் மட்டும் போதும். கோரும் பழைய காயில் பேட்டில் இருக்கக்கூடிய B S six wire, coil plate ஒயர்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலே போதும். ஒரு ஹீட்டிங் ஸ்லீவ் போட்டு ஒரிஜினாலிட்டி மாதிரி அதே மாதிரி ஹீட்டிங் ஸ்லீவ் போட்டு மேலே ஒரு ஸ்லீவை போட்டு நம்ம லாக் பண்ணிக்கலாம். அதனால் அதை நம்ம ஆல்ட்ரு பண்ணதே தெரியாது. வெளியில் கட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஆல்ட்ரு பண்ணது தெரியும். இது ஒரிஜினாலிட்டியாகவே நம்ம ஆல்ட்ரு பண்ணி நம்ம உள்ளேருந்தே காயில் பேட்டு ஒயர்லேருந்தே சால்ட்ரிங் பண்ணி ஒரிஜினாலிட்டியாகவே ஆல்ட்ரேஷன் பண்ணியாச்சு.
அந்த ஒயர் வந்து லென்த் இருக்கும், குறைஞ்சபட்சம் ஒரு மூணு அடி லென்த் இருக்கும், ஒரு மீட்டருக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோ லென்த்து வரும் ஒயரு. ஏன்னா பேக்கில் வரைக்கும் அந்த ஒயர் போகும். இது பழைய கோரு, இது புது கோரு. மற்றபடி இந்த ஹோல்ஸில் அதில் உட்கார சீட்டிங் லாக் ஆகிறது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஒரே காயில் தான், ஒயர் வித்தியாசமாக தான் மாற்றிருப்பாங்க கம்மியில். பிஎஸ் ஃபோருக்கும் பிஎஸ் சிக்ஸுக்கும் ரொம்ப வித்தியாசமே இருக்குது காயில் அசம்பிளி. இந்த பிக்கப் காயிலு இந்த மாதிரி ஒயர் வித்தியாசம்லாம் மாற்றினாலும் நமக்கு பார்க்கறது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது அதில். பிஎஸ் சிக்ஸும் ரொம்ப ஈஸியாக இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஓபிடி டூல்ஸ் இருந்தாலும் போதால் என்ன ஃபால்ட்டு யாருனாலும் பண்ணிடலாம். இது ஒரு ஆல்ட்ரு வீடியோனால உங்களுக்கு வந்து பிஎஸ் சிக்ஸை வந்து ஈஸியாக வந்து கையாளலாம். நம்ம ஃபிட்டிங் பண்ணியாச்சு. ஃபிட்டிங் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். வோல்டேஜ்லாம் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசங்கள்லாம் காட்டலை. மல்டிமீட்ரு சில மல்டிமீட்டர் வந்து ஃபால்ட்னால உங்களுக்கு வோல்டேஜ் அதிகமாக காட்டும். நல்ல மல்டிமீட்டரில் பண்ணுறப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பதினஞ்சு வோல்ட்டுக்கு மேலே கூட ஏறக்கூடாது. ரைஸ் பண்ணால் எவ்வளோ ரைஸ் பண்ணாலும் பதினஞ்சு வோல்ட்டு மேலே ஏறலாம். ஏன்னா கெப்பாசிட்டி அதில் வந்து பூஸ்ட் பண்ணலாம், உங்களுக்கு அது சேர்ந்து காமிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அதுமாதிரி அந்த கிளிப்பை நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்குறப்ப ரைசிங் வந்து அதிகமாக இருக்கும். பேட்டரி லைனை கொடுத்தோன்னா ரைசிங் கம்மியாக இருக்கும். பிஎஸ் சிக்ஸினுடைய மெத்தடே அப்படி தான். இப்படி நான் ரெண்டு மூணு வண்டிகள் ஆல்ட்ரு பண்ணால்தான் அது நம்ம வந்து ஈஸியாக பண்ண முடிஞ்சுது. இப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ஆஃப் அன் ஹவர்லாம் டைம் கேட்டோம். ஆஃப் அன் ஹவரில் அது ரெடி பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருவோம். Thanks நண்பர்களே. ஒரு சின்ன ஒரு வீடியோ பதிவு தான். இந்த காயிலோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா வரும். ஓயில் நமக்கு கிடைக்காதனால இந்த காயிலை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம்.